Warm greetings friends, நான் ரேணுகா thiruvengadam. என்னுடைய எல்லா வீடியோக்களும் ஃபேமிலி லாவை மையப்படுத்தி ஸ்டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் ஃபேமிலி லாஸில் இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, அது ரிலேட்டடான லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்ன சொல்லுதுங்கிறத பற்றி தான் வெளியிட்டிருக்கிறேன். இந்த வீடியோஸை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு D.V கேஸ்ல மனைவி அவர் கணவர் மீதும் கணவருடைய உறவினர்கள் மீதும் ஒரு பொய்யான குற்றத்தை சுமத்தி அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதே இடைக்கால பண உதவி வேணும் அப்படின்னு சொல்லி, இன்ட்ரியம் மானிட்டரி பெனிஃபிட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த அவங்களுக்கு மனைவிக்கு சாதகமா அந்த நிவாரணமும் அவங்களுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருந்தா கணவன் அதற்கு மேல அப்பீலுக்கு போக முடியுமா அப்படிங்கிறத பத்தி தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். எப்பொழுதும் போல நான் வந்து ஒரு வழக்கை உதாரணமாக காமிச்சு தான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மேல்முறையீடு வழக்கு வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லடாக் நீதிமன்றத்தில், லடாக் ஹைகோர்ட்ல நான்கு மாதங்களுக்கு முன்பு நடந்த வழக்கு. இந்த வழக்குல கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமணம் ஆகுது. அவங்களுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்குது. அவங்களுக்குள்ள வந்து ஆரம்பம் முதலே நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, கணவருடைய வயதான அம்மா கணவரை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது தன் மகனை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு வேற யாருமே கிடையாது. மனைவி என்ன சொல்றாங்கன்னா, நீ அவங்கள விட்டுட்டு வந்துருங்க, நம்ம தனி குடித்தனம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி வந்து ஆரம்பம் முதலே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க கணவரை. கணவர் வந்து நிறைய உறவினர்கள் எல்லாம் வச்சு பேசுறாரு, பஞ்சாயத்தெல்லாம் பேசுறாங்க, எதுவுமே வந்து வேலைக்கு ஆகல. மனைவி அதே ஒரு புடிவாதத்துல தான் இருக்கிறாங்க. இதனால வேற வழியே இல்லாம கணவர் என்ன பண்றாருன்னா விவாகரத்து கேட்டு வழக்கு தொடக்கிறாரு. இதனால வந்து ஆத்திரம் அடைஞ்ச மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கணவர் மேல அவருடைய குடும்பத்தார் மேல D.V கேஸ் வந்து ஒன்னு ஃபைல் பண்றாங்க. எங்க ஃபைல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, special mobile magistrate thirteen finance Srinagar அப்படிங்கிற கோர்ட்ல அவங்க வந்து ஃபைல் பண்றாங்க D.V கேஸ. அந்த மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரையுமே சுமூகமா நீங்க பேசுங்க, பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, இந்த சின்ன ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து மனஸ்தாபப்பட்டு பிரிஞ்சிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி சுமூகமா பேசி முடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த மனைவி காதிலே வாங்கிக்கல. அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஏன்னா இந்த மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவி என்ன பண்றாங்கன்னா, அவங்க உறவினர்களை எல்லாம் அழைச்சிட்டு போய், எங்க அழைச்சிட்டு போறாங்கன்னா கணவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் கணவரையும் அவருடைய உறவினர்களையும் அடித்து துன்புறுத்தி அவங்க அவங்க வீட்டுல இருந்து தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து தெருவுல விட்டுறாங்க. இதனால பாதிக்கப்பட்ட கணவர் என்ன பண்றாருன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. கணவரும் கணவருடைய உறவினர்களும் சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல கணவருடைய கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை அதுல வந்து சரியா விசாரிக்கவே இல்லை. போலீஸ் ஏன் விசாரணை சரியா விசாரிக்கல இந்த வழக்கை அப்படின்னு பார்க்கும்போதுதான் தெரியுது, மனைவி வந்து D.V கேஸ்ல இன்னொரு வழக்கு நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்க தாக்கல் செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னா special mobile magistrate sub judge அப்படிங்கிற நீதிமன்றத்துல அவங்க வந்து தாக்கல் செய்திருக்காங்க. முதல் வழக்கு தாக்கல் செய்த நீதிமன்றம் வேறு, ரெண்டாவது வழக்கு தாக்கல் செய்த நீதிமன்றம் வேறு. மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல அதே D.V ஆக்ட்ல போட்ட அந்த வழக்கை மறைச்சிட்டு ரெண்டாவது நீதிமன்றத்துல அதே வழக்கை போட்டிருக்கிறாங்க. அதே சட்டத்தின் கீழே அதே பிரிவின் கீழே போட்டிருக்காங்க. ரெண்டாவது நீதிமன்றத்துல வழக்கை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல் நீதிமன்றத்துக்கு போய் நாங்க ரெண்டு பேரும் பேசி சமரசமா, அதாவது out of the court settle பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால வழக்கு வந்து டிஸ்மிஸ்ட் ஆஸ் வித்ட்ரான் அப்படின்னு சொல்லி ஆர்டர் ஆயிடுது. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சமரசமா பேசிட்டு கேஸை வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு மனைவி சொல்லிட்டாங்க. அதனால வழக்கு அந்த மாதிரி தீர்ப்பு வந்துடுது. இதுக்கப்புறம் ரெண்டாவது வழக்குல மனைவி என்ன பண்றாங்கன்னா, எனக்கும் என்னோட குழந்தைங்களுக்கும் இன்ட்ரியம் மானிட்டரி காம்பன்சேஷன், இடைக்கால பண உதவி தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல் வழக்குலையும் செக்ஷன் டுவெல்ல தான் மனை இன்ட்ரியம் மானிட்டரி காம்பன்சேஷன் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வழக்குலையும் முதல் வழக்கு தான் இவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வழக்குல கேட்டு ரெண்டாவது வழக்குல மாதம் மூவாயிரம் ரூபாய் மனைவிக்கும் மூவாயிரம் ரூபாய் குழந்தைக்கும் கொடுக்க சொல்லி நீதி மேஜிஸ்ட்ரேட் வந்து உத்தரவிட்டுறாரு. இதனால பாதிக்கப்பட்ட கணவரும் அவருடைய உறவினர்களும் உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. உயர்நீதிமன்றத்துல கணவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனைவி வந்து ஏற்கனவே ஒரு நீதிமன்றத்துல அதே ஆக்ட் கீழே அதே பிரிவின் கீழே வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த அதை மறைச்சிட்டு இன்னொரு நீதிமன்றத்துல அதே சட்டத்தின் கீழே அதே பிரிவின் கீழே திரும்பவும் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி செய்யறது வந்து abuse of process of law, அதாவது சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கு சமமாகும். எனவே இந்த வழக்கை குவாஷ் செய்யணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மனைவி வந்து முதல்லயே D.V ஆக்டின் கீழே வழக்கு தொடர்ந்திருக்கிறத மறைச்சு இன்னொரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த முதல் வழக்கு தொடர்ந்த மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நாங்க வந்து சமரசமா பேசி வழக்க முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கேஸை வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க அவங்க. அதுவும் வந்து கணவருக்கு தெரியாமலே தான் பண்ணியிருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய தவறு. அவங்க வந்து ஒரே சட்டத்தின் கீழே ஒரே பிரிவின் கீழே தான் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. முதல் இதுல வந்து நாங்க சமரசமா பேசி வித்ட்ரா பண்ணிக்கிட்டோம்னு வந்து மஜிஸ்ட்ரேட் கிட்ட சொன்னவங்க ரெண்டாவது முறையா அதே D.V கேஸ்ல அதே பிரிவின் கீழே அவங்க எதற்காக இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. அது இல்லாம கணவனோட வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, மனைவி செய்யற இந்த செயல் வந்து ஃபோரம் ஷாப்பிங்க்கு சமமானது அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இதற்கு மனைவியோடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ரெண்டு பெட்டிஷனும் மனைவி வந்து ரெண்டு பெட்டிஷன் தாக்கல் செஞ்சிருக்காங்க, ரெண்டு நீதிமன்றங்கள்ல தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
ரெண்டு பெட்டிஷனும் வேற வேற காஸ் ஆஃப் ஆக்ஷன் தான், ரெண்டும் ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷன் கிடையாது. முதல்ல நடந்த முதல் மனுல தாக்கல் செஞ்சிருந்தது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் மனைவிக்கு நடந்த கொடுமைகளை பத்தி தான் அதுல வந்து பெட்டிஷன்ல தாக்கல் செஞ்சிருந்தோம். வேற ரெண்டாவது பெட்டிஷன் வந்து ninth October two thousand twenty ஒன்லேருந்து twenty one ten two thousand twenty one வரைக்கும் நடந்த கொடுமையை சொல்லுது. ஸோ ரெண்டு பெட்டிஷனும் வேற வேற காஸ் ஆஃப் ஆக்ஷன் தான். அதனால அந்த மாதிரி அந்த பெட்டிஷனை போட்டுட்டு வித்ட்ரா பண்ணிட்டு திரும்பவும் அதே சட்டத்தின் கீழே அவர் போட்டது தவறு இல்லை அப்படின்னு சொல்லி மனைவியோட வழக்கறிஞர் வாதாடுறாரு. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றத்தோட நீதியரசர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உச்ச நீதிமன்றத்தின் காமாட்சி வர்சஸ் லட்சுமி நாராயணன் என்ற வழக்கை வந்து நம்ம இந்த வழக்குக்கு உதாரணமா எடுத்துக்கலாம். மேலும் இந்த வழக்குல மனைவி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரே சட்டத்தின் கீழே ஒரே பிரிவின் கீழே ரெண்டு இடத்துல ரெண்டு தனித்தனி ரெண்டு வெவ்வேறு நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டுமே ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷன் தான். முதல் வழக்கு தாக்கல் செய்ததை ரெண்டாவது வழக்கு தாக்கல் செய்யும் போது மறைச்சிட்டாங்க. மேலும் முதல் வழக்கை வந்து நீதிபதி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணிட்டோம்னு சொல்லி பொய்யா சொல்லியிருக்காங்க. கணவருக்கு தெரியாம அதை வித்ட்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வழக்கு இருக்கிறத கணவர்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. அது இல்லாம ரெண்டாவது வழக்குல மனைவி வந்து இவ்வளோ பொய்ய சொல்லிட்டு தனக்கு வந்து இடைக்கால பண உதவி வேணும்னு கேட்டு ஆறாயிரம் ரூபாய் பண உதவியும் பெற்றிருக்கிறாங்க. இந்த இடைக்கால மானிட்டரி காம்பன்சேஷன் கொடுத்தது த கொடுத்தது தவறு அப்படின்னு சொல்லி தான் வந்து கணவரும் அவருடைய உறவினர்களும் மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அது சரிதான் அப்படின்னு சொல்லி கணவர் தொடுத்த மேல்முறையீட்டிற்கு அனுமதி அளிக்கிறது உச்ச நீதிமன்றம். அது இல்லாம மனைவிக்கு இடைக்கால பண உதவி கொடுக்க சொல்லி மஜிஸ்ட்ரேட் கோர்ட் உத்தரவிட்டிருக்குது இல்லையா, அந்த தீர்ப்பை தள்ளுபடி செய்து தீர்ப்பளிக்கிறது உயர் நீதிமன்றம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மனைவி வந்து தவறான காரணங்களை பொய்யான குற்றச்சாட்டுகளை கணவன் மேல் சுமத்தி அதன் மூலம் ஒரு வந்து ஒரு பரிகாரத்தை தேடி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கணவன் தாராளமா உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போக முடியும் அப்படிங்கிறது தெரியுது. எப்பொழுதுமே நாங்கள் திரும்பவும் சொல்ற மாதிரி கோர்ட்டுக்கு போகும்போது கிளீன் ஹேண்ட்ஸோட நம்ம போனாதான் நம்மளால வழக்குல வெற்றி பெற முடியும்.